உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் விலகி வழிவிடுமே. நாந்திரமே வழி வந்தாலும் பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த நாளின் அதிகாலை வேளையில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்கிற வார்த்தையின் அடிப்படையில் எழுந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் பயணத்தின் போது பல தடைகள். இங்கே யோர்தானை குறித்து நேற்றைய தினத்தில் பார்த்தோம். துதியினால் நிரம்பின போது யோர்தானை கடந்தார்கள். ஆனால் யோர்தானை கடந்தபோது தேவனாகிய கர்த்தர் யோசுவாவினிடத்தில் சொல்லுகின்றார், 12 கோத்திரத்திற்கு 12 தலைவர்களை தெரிந்தெடுத்து யோர்தானின் நடுவிலிருந்து 12 கற்களை எடுத்து கொண்டு வர வேண்டும். நீங்கள் இனி தங்கப்போகிற இடத்துல அந்த 12 கற்களை வைத்து ஒரு ஞாபக சின்னத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏன் அப்படி தேவன் சொன்னார் என்றால், ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. யோர்தானுக்கு அந்த புறத்திலே 2.5 கோத்திரத்தார் தங்களுக்கு சுதந்திரம் இங்கே வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போ யோசுவா சொல்லுவார், புருஷர்கள் எல்லாம் எங்களோடு கூட வர வேண்டும், பிள்ளைகளும் பெண் ஜாதிகளும் இங்கே இருக்கட்டும், நாங்கள் கானான் வரைக்கும் பயணித்து சுதந்திரிக்க வேண்டியவைகளெல்லாம் சுதந்திரித்து முடித்த பின்பு அவர்கள் வந்து தங்கள் குடும்பத்தோடு தங்கிக் கொள்ளட்டும் என்று சொன்னேன். அப்படி தங்கி விட்டால் ஒருவேளை நாளைய தினத்திலே பின் நாட்களிலே இவர்களுக்கும் அவர்களுக்கும் உறவில்லாமல் போய்விடக்கூடாது. இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே தேவன், அந்த தெய்வீக காரியங்களில் மாற்றம் வந்துவிடக்கூடாது. அதை ஞாபகப்படுத்துவதற்காக அங்கே தேவன் ஒரு ஞாபக குறிக்காக 12 கற்களை எடுத்து அங்கே கொண்டு வந்து நாட்டி அவைகளை அபிஷேகிக்க சொல்லுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களை செய்வது நம்மை அடையாளங்களாக மாற்றுவதற்கு. பிரவகித்து ஓடுகிற யோர்தானை நாங்கள் ஒரு நாளில் கடந்து வந்தோம், யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால் என்று சொல்லும்படிக்கு, அதை ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைகள் அதை அறிந்து கொள்ளும்படிக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று தேவனே விரும்பினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. நம்முடைய வாழ்வில் தேவன் ஏதோ ஒன்றை செய்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது அவருடைய பெயர் பிரஸ்தாபத்துக்காக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் எதையாகிலும் தேவன் செய்திருக்கிறார் என்றால் அதற்கான ஒரு உள்நோக்கம், அவருடைய நாமம் தலைமுறை தலைமுறையாக அவருடைய பிரஸ்தாபம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவேதான் யோர்தானை கடந்தால் அதோடு முடிந்து போனதென்று விடவில்லை. 12 தலைவர்களை தெரிந்தெடுத்து 12 பேரை ஆயத்தப்படுத்தி 12 கற்களை கொண்டு வர சொல்லி அவைகளை அங்கே நாட்டி ஒரு ஞாபக சின்னத்தை ஏற்படுத்துகிறார்கள். நம்முடைய வாழ்விலேயும் ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் எண்ணி பார்த்து நாமும் அவருக்கு அடையாளங்களாக அற்புதங்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏசாயா சொன்னார், நானும் என் பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களும் அற்புதங்களுமாயிருக்கிறோம். நம் அடையாளங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு, அவருடைய ரட்சிப்புக்கு நாம் அடையாளங்கள். எனக்கு அன்பான தகப்பனுடைய தாயே, சகோதரனே, சகோதரியே, நம்மை அடையாளமாய் மாற்றும்படி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இஸ்ரவேலர்கள் தடைகளை தாண்டி வந்த போதிலும் அந்த தடையை எப்படி தாண்டினார்கள் என்கிறதை வரும் தலைமுறைக்கு அறிவிக்கத்தக்க அடையாள சின்னங்களாக 12 கோத்திரத்துக்கு 12 கற்களை எடுத்து நாட்டும்படி சொன்னீரப்பா. எங்களை இந்த உலகத்தில் அடையாள சின்னங்களாக இயேசு கிறிஸ்து வந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிரோடு எழுந்தார், பரலோகத்துக்கு போயிருக்கிறார், திரும்ப வருவார், பூமியை நியாயம் தீர்ப்பார் என்கிற காரியங்களுக்கு சாட்சிகளாக எங்களை இந்த மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் நினைக்கும் போது நாங்களும் நல்ல சாட்சிகளாக உமக்கென்று வாழ எங்களுக்கு கிருபையும் பலனும் வல்லமையும் கட்டளையிடும். இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே, அவர்கள் இருக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற ஸ்தலங்களிலே, குடும்பத்தார் மத்தியிலே, அந்நிய ஜனத்தார் மத்தியிலே, கிராமத்தார் மத்தியிலே சாட்சிகளாக நிலைநிறுத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். அடையாளங்களாக நீர் பயன்படுத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை, வார்த்தைகளை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.